Mahabharatam Bhishma Parvam. Upaparva 01. ஜம்பூகண்ட விநிர்மாண பருவம். பூமியின் அமைப்பு மற்றும் பாரத தேசத்தின் புவியியல் விவரிப்புகள். போர் தொடங்குவதற்கு முன் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உலகத்தின் அமைதியைப் பற்றி விவரித்தார். இது ஜம்பூகண்ட விநிர்மாண பருவம் என்று அழைக்கப்படுகிறது. சஞ்சயன் வித்யை மற்றும் ஞானத்தின் மூலம் பூமியின் பல்வேறு தீவுகள், ஆறுகள் மற்றும் மலைகளை விவரித்தார். அவர் சொன்னார், மன்னா, இந்த பூமி ஒரு சந்திர மண்டலம் போல வட்டமாக இருக்கிறது. இதில் பல கண்டங்கள் உள்ளன. பாரத தேசம் அவற்றில் மிக புனிதமானது. இங்கேதான் தர்மம் தழைக்கிறது என்று கூறி, பாரதத்தின் புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி மற்றும் சரஸ்வதி ஆகியவற்றை புகழ்ந்துரைத்தார். மேலும், சந்திரனின் முகப்பில் முயல் தெரிவது போல, பூமியின் வரைபடமும் ஒரு விசித்திரமான அமைப்பைக் கொண்டுள்ளது என்று புராண புவியியல் கருத்துக்களை விவரித்தார். இது திருதராஷ்டிரனுக்கு தான் ஆளப்போகும் அல்லது இழக்கப்போகும் மண்ணின் பெருமையை புரிய வைத்தது. அடுத்த உபபருவத்தில் பூமி பருவம் மற்றும் போருக்கான இறுதிக்கட்ட மனநிலை பற்றி விரிவாக காண்போம்.